வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சரவணத்துமுக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சன் வாக்களும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித மனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உலகாய் லகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் நீயே வருவாய் அப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து திருப்புகழோட 237வது பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம தொடர்ந்து பாடல்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். பாடலும் அதனோட விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். இப்போ 237வது பாடல். உங்க கணபதி நமோ நமக முருகா என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. விரித்த பைங்குழல் முளிர் மலர் அலி தன தனத்த நந்தன தன தன என ஒளி விரிப்ப வன் கயல் விழி உரை குழையொடும் அலைபாய மிகுத்த வன் சிலை நுதல் மிசை திலதமொடு அசைத்த பொன் குழை அழகு எழ முக ஒளி வெயில் பரந்திட நகை இதழ் முருகு அலர் வரி போத தரித்த தந்திரி மறி புயம் மிசை பல பணிக்கு இலங்கிய பரிமள குவடு இணைத்தன கொழுந்துகள் ததைப்பட கொடி இடைப்படு சேலை தரித்து சுந்தரம் என அடர் பரிபுர பதச் சிலம்போடு நடம் இடு கணிகையர் சழக்க விஞ்ஞையர் மயல்களின் முழுவது ஒழியாதோ உரித்த வெம்கயம் மறியோடு புலி கலை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. உவட்டி வந்திடும் அவுணரோடு எழுகடல் குவட்டையும் பொடிபட சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வேலா வரித்தரம் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வனத்தர் அம்பரம் உறவிடு கணையினர் மருகோனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குறத்தி மென் புனம் மருவிய கிளி தனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்துக்கு போவோம்.
வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் மேனி நுடங்காது பூக்கொண்டது பாத்திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சரவத்துமுக்கம். ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனேசன் அர்ஜுனன் வாக்களும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சிவமனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உலகாய் லகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் நீயே வருவாய் அப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து திருப்புகழோட 237வது பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம தொடர்ந்து பாடல்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். பாடலும் அதனோட விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். இப்போ 237வது பாடல். உங்க கணபதி நமோ நமக முருகா என் வாக்கிலும் நினைவிடம் நின்று காக்க. விரித்த பைங்குழல் முளிர் மலர் அலி தன தனத்த நந்தன தன தன என ஒளி விரிப்ப வன் கயல் விழி உரை குழையொடும் அலைபாய மிகுத்த வன் சிலை நுதல் மிசை திலதமொடு அசைத்த பொன் குழை அழகு எழ முக ஒளி வெயில் பரந்திட நகை இதழ் முருகு அலர் வரி போத தரித்த தந்திரி மறி புயம் மிசை பல பணிக்கு இலங்கிய பரிமள குவடு இணைத்தன கொழுந்துகள் ததைப்பட கொடி இடைப்படு சேலை தரித்து சுந்தரம் என அடர் பரிபுர பதச் சிலம்போடு நடம் இடு கணிகையர் சழக்க விஞ்ஞையர் மயல்களின் முழுவது ஒழியாதோ உரித்த வெம்கயம் மறியோடு புலி கலை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர் ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர முருகோனே. உவட்டி வந்திடும் அவுணரோடு எழுகடல் குவட்டையும் பொடிபட சதம் முடிவுற உழைத்த இந்திரர் பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வேலா வரித்தரம் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வனத்தர் அம்பரம் உறவிடு கணையினர் மருகோனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குறத்தி மென் புனம் மருவிய கிளி தனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்துக்கு போவோம். பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். சரிங்களா? சுந்தரம் என அடர் பரிபுர பத சிலம்போடு நடம் இடு கணிகையர். அதாவது வந்து முதல் சிறு அடிகள்ல முன்ன சொன்ன மாதிரி தான் முறையற்ற செல்வம், முறையற்ற உணவு, முறையற்ற சிந்தனைகள், அதுக்கப்புறம் வந்து முறையற்ற உறவு, இது எல்லாத்துலேயும் வந்து என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்றாரு. அதாவது உரித்த வெண்கயமரியோடு புலிகளை தரித்த சங்கரர் மதி நதி சடையினர். உரித்த கொடிய யானை மான் புலி இவைகளின் தோலை தரித்த சங்கரர் சந்திரன் கங்கை ஆறு இவைகளை தரித்த சடையை உடையவரும். ஒருத்தி பங்கினர் அவர் பணி குருபர மருகோனே குருபர முருகோனே. ஒப்பற்ற பார்வதியை ஒரு பாகத்தில் கொண்டவருமான சிவபெருமான் வணங்கும் குருபரனே முருகனே. உவட்டி வந்திடும் அவுணரோடு ஏழுகடல் குவட்டையும் பொடிபட வெறுப்புற்று வந்த அசுரர்களும் ஏழு கடல்களும் கிரௌஞ்ச மலையும் பொடியாகும்படி சதம் முடி உற உழைத்த இந்திர பிரம்மனும் மகிழ்வு உற விடும் வேலா. 100 அஸ்வமேத யாகம் முடியும்படி உழைத்த இந்திரரும் பிரம்மனும் மகிழ்ச்சி அடைய செலுத்திய வேலாயுதனே. வரிதரம் துளவு அணி திரு மருவிய உரத்த பங்கையர் மரகதம் அழகிய வனத்தர் அம்பரம் உறவிடு கனையினர் மருகோனே. வண்டுகள் வரிசையாக மொய்க்கும் துளசி மாலை அணிந்தவரும் லக்ஷ்மி பொருந்திய மாவில் தாமரை மலரை உடையவரும் மரகத பச்சையின் அழகிய நிறத்தினரும் கடல் மீது செலுத்திய கோதண்ட பானத்தை உடையவரும் அழகிய திருமாலின் மகாலட்சுமி தேவியோட மருகனே. வனத்தில் வந்து ஒரு பழையவன் என ஒரு குரத்தி மென்புணம் மருவிய கிளிதனை மயக்கி மந்திர குருமலை தனில் அமர் பெருமாளே. அழகிய கிளி அவ்வளவு அழகான ஒப்பான, அதாவது குணத்தாலும் அழகாலும் அந்த மாதிரி அவ்வளோ அழகுடையவங்கள மணந்தா எம் பெருமாளே முருகனே மந்திர குருமலை தனில் அமர்ந்த பெருமாளேன் அப்படின்னு அழகிய பாடல் பாடியிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்ப்போம். 238வது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவணபவ ஓம் சித்தி புத்தி விநாயகா வள்ளி தேவானை முருகையா சரணம். விழியால் மருட்டி நின்று முளை தூசு அகற்றி மண்டும் விரக அனலத்து அழுந்த நகை ஆடி விலையாக மிக்க செம்பொன் வரவே பரப்பி வஞ்ச விளையாடலுக்கு இசைந்து சில நாள் மேல் மொழியாத சொற்கள் வந்து சிலுகாகி விட்ட தொந்த முழு மாயையில் பிணங்கள் வசமாகி முடியாது போர் சதங்கை தருகீத வெற்றி தொன்று முதிராத நல் பதங்கள் தருவாயே. பொழிகார் முகிற்கு இணைந்த யமராஜன் உட்க அன்று பொறுதால் எடுத்த தந்தை மகிழ்வோனே. புருகூதன் உள் குளிர்ந்த கனகாபுரி பிரசண்ட புனிதா ருக அதாவது புனிதா ருக கரும்பு புனர் மார்பா செழுவாரி சத்தில் ஒன்று முது வேதன் வெட்க அன்று திருவாய்மை செப்பி நின்ற முருகோனே. திரளா மணி குலங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்து அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். எப்பயும் அவர் முன்ன முதல் சிறு அடிகள்ல முறையற்ற செல்வம், முறையற்ற உறவு, முறையற்ற சிந்தனைகள், முறையற்ற உணவு, இது உறவுகள், இது எல்லாத்தையும் தான் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி, அதுக்கான வழியையும் அவர் சொல்றார். அதுல மாட்டிக்கின்னு மூழ்காதீங்க அப்படின்னு சொல்றார். பொழிக்கார் முகிற்கு இணைந்த யமராஜன் ஒட்க அன்று பொறுத்தால் எடுத்த தந்தை மகிழ்வோனே. பொழிகின்ற மழை மேகத்தை நிகர்க்கும் கருமையான யமராஜன் அஞ்சும்படி அன்று போர் வல்ல திருத்தாளை நீட்டிய தந்தையாகிய சிவபெருமான் மகிழ்ச்சி கொள்ளும் முருகனே. புறகூதன் உள் குளிர்ந்த கனகாபுரி பிரசண்ட புனிதா முருக கரும்பு புனர் மார்பா. இந்திரன் மனம் குளிரும்படியாக தேவருலகத்தை காத்தருளிய வல்லமை வாய்ந்தவனே, தூய்மையானவனே, மான் ஈன்ற கரும்பு போன்ற, அதாவது இனிய வள்ளியை மணந்த முருகா, செழுவாரி சத்தில் ஒன்று முது வேதன் வெட்க அன்று திருவாய்மை செப்பி நின்ற முருகோனே. அதாவது செழுமை வாய்ந்த தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மன் நாணும்படி அன்று நிறை செல்வ பேருண்மையை பிரணவ பொருளை, அதாவது ஓங்காரத்தோட அர்த்தத்தை சொல்லி அருளிய முருகனே. திரளாமணி குலங்கள் அருணோதயத்தை வென்ற திருவேரகத்து அமர்ந்த பெருமாளே, நின் திருமார்பில் உள்ள திரளான ரத்தின கூட்டங்கள் சூரிய உதய ஒளியை வென்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. அவ்வளவு அவ்வளவு ஒளிமயமா இருக்குமா அந்த இடமே. வந்து முருகர்னாலே ஒளின்னு தானே அர்த்தம். ஓகேங்களா? நமக்கு மெய்யறிவை கொடுக்கறது எனக்கு குரு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீ மீன் க்ளீம் கங்க கணபதி வரவ சர்வஜமாஸ்மரே ஸ்வாஹா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சேமனமுனி வாராகி நமஸ்துதி. அஷ்டலட்சுமி சுரமினி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம்பிரதாயினி வாராகி நமஸ்தே. பூவராக பெருமாளே மாமேகம் சரணம் ஜெய நம. ஜெய் ஸ்ரீ தாரா.